அடுத்ததாக என்ன? கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசி. எனக்கு எப்படி இருக்குது? எனக்கு நல்லா இருக்குமா? மன அழுத்தம் குறையும், உற்சாகம் அதிகரிக்கும். போதுமா? இது ஒரு முதல் இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா முக்கிய முடிவுகள் வேலையில் எடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. முக்கிய முடிவுகள் உங்களுக்கு. அதே போல் சில விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. தொழில் பிஸ்னஸ் அப்படின்னு எடுத்தோம்னா கடன்கள் குறையும், கடன் குறையும், லாபம் அதிகரிக்கும். சில விஷயங்கள்லாம் உங்களால் நல்லா பண்ண முடியும். கூட்டு சேர்ந்து செய்யாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் நல்லா சிறப்பான ஒரு ஆள் தான். கூட்டு சேர்ந்து செஞ்சீங்கன்னா சரியாக வராது. எதில் கூட்டு சேரணுமோ அதில் கூட்டு சேர்ந்து செய்யுங்க. பிஸ்னஸ் பார்ட்னர் சில விஷயங்கள்லாம் எதில் ஒத்து போகுமோ அதில் பண்ணுங்க. ஷேர் மார்க்கெட் வருதா கவனமாக பார்த்து செய்யுங்க. சில விஷயங்களை கவனமாக பண்ணுங்க. தொழில் பிஸ்னஸ்லலாம் அந்த மாதிரி தான். உங்களை ஓவர்டேக் பண்ணாத அளவுக்கு சில விஷயங்கள் பார்த்துக்கோங்க. எல்லாருக்குமே பணம் சம்பாதிக்கணும், எல்லாருக்குமே நல்லா இருக்கணும், வேலைக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும், பிஸ்னஸ் பண்ணணும், பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும்.